ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Day 13 of 21 days fat loss challenge. So இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த low carbs டயட்டில் எவ்வளோ தண்ணி குடிக்கணும். ஸோ இந்த ஸ்பெசிஃபிக்கான டயட்டில் எவ்வளோ தண்ணி குடிக்கணும் பார்க்கறதுக்கு முன்னாடி பொதுவாக தண்ணி குடிக்கிற பற்றின பாயிண்ட்ஸ் ஏற்கனவே கூட நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். ஜஸ்ட் புல்லட் பாயிண்ட்ஸாக பார்க்கணும் அப்படின்னா, தண்ணிங்கிறது உடம்புக்கு ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு செல்லுக்கும் அதுக்கு உண்டான எனர்ஜியை கொண்டு போய் கொடுக்கறதாகட்டும், அங்கிருந்து கழிவுகளை வெளியேற்றி கொண்டு வர்றதாகட்டும், ஒவ்வொன்றுக்குமே தண்ணி ரொம்ப முக்கியம். ஸோ பாடியை ஹைட்ரேஷனோட வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியம். நம்மகிட்ட 2% நம்மளோட ஹைட்ரேஷனில் கம்மியானா கூட அது 20% நம்மளோட பர்ஃபார்மன்ஸில் அஃபெக்ட் பண்ணும் அப்படிங்கிறது நிறைய ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஸோ தண்ணிங்கிறது ரொம்ப முக்கியம், எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் எவ்வளோ குடிக்கணும் அப்படிங்கிறது வந்து பொதுவாக எல்லாருக்கும் 4 லிட்டர், 5 லிட்டர், 3 லிட்டர் அப்படிங்கிற பொருந்தாது. ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜாக 2.5 லிட்டர்ஸ் அப்படிங்கிறத நம்ம எப்படினாலும் குடிச்சிருவோம். ஏன்னா தண்ணிங்கிறது தண்ணியாக எடுத்து குடிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிட்ற காய்கறிகளில் இருக்குது தண்ணி, ஈவன் மீதி ஏதாவது ரசம் குழம்பு இப்படியெல்லாம் எடுத்துக்கிறோன்னா அதில் இருக்குது, சூப்பு, காஃபி, டீ இதில். ஸோ இப்படி நம்ம சாப்பிட்ற உணவுப் பொருட்கள்லேருந்து குடிக்கிறதுலேருந்து எல்லாத்துலேயுமே சேர்ந்து இருக்குங்கிறனால ஈஸியாக நம்ம 2.5 லிட்டர்ஸ் அப்படிங்கிறத எடுத்துக்குவோம். அதையும் தாண்டி ஒரு சிலர் ப்ராப்பராக குடிக்கிறது இல்லை அப்படின்னு டவுட் வந்துச்சு அப்படின்னா, ஜஸ்ட் நான் சிம்பிளாக சொல்கிற ஒரு டிப் என்ன அப்படின்னா, பக்கத்தில் எப்போவுமே தண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம ஏதாவது பிஸியாக இருக்கும்போது அந்த தண்ணி இல்லாதப்போ தான் அந்த தண்ணி குடிக்கணுங்கிறத தள்ளி போடுவோம், மறந்துடுவோம், இப்படியெல்லாம் செய்வோம் வேலையோட பிஸியில். ஆனால் நீங்கள் பக்கத்தில் தண்ணி இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கை போகும், தண்ணி குடிப்போம். ஸோ அது என்ன வேலை நீங்கள் அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னா அந்தந்த இடத்துல எல்லாத்துலேயுமே தண்ணி வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப நேரம் டிவி தான் பார்ப்பீங்கன்னா அங்கே கூட பக்கத்தில் ஒரு தண்ணி பாட்டில் இருக்கட்டும், எக்ஸசைஸ் பண்ணும்போது கண்டிப்பாக இருக்கட்டும், டெஸ்க் ஜாப் ஏதாவது பண்ணுறீங்கன்னா அங்கேயும் இருக்கட்டும், கார்டனிங் ரொம்ப நேரம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா அங்கேயும் இருக்கட்டும், எங்கே போகிறீங்களோ கையில் ஒரு பாட்டிலோடையே சுற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டீஹைட்ரேஷனில் போகாமல் உங்களுக்கு உங்கள் உடம்புக்கு எப்போ தண்ணி வேணுங்கிறத நீங்கள் பார்த்து அட்ரஸ் பண்ணி குடிச்சிருவீங்க. அடுத்த டவுட்டாக கேட்குறது, காலையில் எஞ்சோன்னே தண்ணி குடிக்கிறது நல்லதா, எவ்வளோ குடிக்கணும்? காலையில் எஞ்சோன்னே கண்டிப்பாக நம்ம நைட்டு ஃபுல்லாக தூங்கிட்டு இருக்கும்போது பாடி டீஹைட்ரேஷனில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. எந்திரிச்சோடனே ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆகிறதுக்கு கண்டிப்பாக நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா நல்லா ஃபீல் ஆகும். ஆனால் அது எவ்வளோ அளவுங்கிறது உங்கள் பாடி டைப்பை பொறுத்து, வெளியே உள்ள டெம்பரேச்சர், உங்கள் பாடி டெம்பரேச்சர், இந்த மாதிரி நிறைய உங்களோட லைஃப் ஸ்டைல், இப்படி ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் இருக்குது அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு கிளாஸ் குடித்தா போதும் இருக்கா, 2 கிளாஸ் குடித்தா போதும் இருக்கா, அவ்வளோதான். முக்கிய முக்கிய ஒரு லிட்டர் குடிக்கணும், கண்டிப்பாக குடிச்சிட்டு போய் வாமிட் பண்ணுறவங்களையெல்லாம் பார்க்குறோம். அந்த மாதிரியெல்லாம் பண்ணாமல் உங்கள் உடம்பு எவ்வளோ கேட்குதோ அதை அறிஞ்சு நீங்கள் குடித்தால் போதும். ஸோ அதனால தான் அப்படி சப்போஸ் சென்ஸ் பண்ண தெரியலன்றவங்க எல்லா இடத்துலையும் பாட்டில் வைக்க சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ அதில் கூட உங்களுக்கு வச்சிருக்கேன் ஆனால் நான் குடிக்க மாட்டேங்கிறேன் அப்படின்னு தோணுச்சுன்னா, எனக்கு சென்ஸே இல்லை, எனக்கு சரியாக அது சென்ஸ் பண்ண தெரியல, தண்ணி தாக அடிக்குதா இல்லையாங்கிறது அப்படின்னு டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் சிம்பிளாக ஒரு டைம் கூட வச்சுக்கோங்க. ஒரு டைமர் வச்சு ஒரு 1 ஹவருக்கு ஒரு தடவை கடகடன் குடிச்சு பாருங்க. ஒரு கிளாஸ் குடிக்கும்போது நல்ல கடகடன்னு உள்ளே போகுது அப்படின்னு தோணுச்சுன்னா அது வேணும்னு அர்த்தம். ஒரு ஹாஃப் கிளாஸ் குடிக்கும் போதே வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி உமட்டுற மாதிரி வேண்டான்னு தோணுச்சுன்னா வேண்டான்னு அர்த்தம். சிம்பிள், அவ்வளோதான். இதுதான் ஜென்ரலாக தண்ணி குடிக்கிற பற்றி உள்ளது. ஸோ இதில் லோ கார்ப்ஸில் வரும்போது என்ன நம்ம இன்னும் கொஞ்சம் அட்ரஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் தண்ணி தாகம், தண்ணி தேவைங்கிறது உடம்புக்கு அதிகமாக இருக்கும். அதை தெரிஞ்சு அட்ரஸ் பண்ணும். ஏன் அந்த தண்ணி தேவைங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டே நம்ம பார்த்தோம், கார்போஹைட்ரேட்ஸ்னால உடம்பு அதோட எனர்ஜியை சேர்த்து வைக்குதுன்னா கிளைக்கோஜன் ஸ்டோர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து லிவர்லேயும் மசில்லையும் எல்லாத்துலேயும் அது சேர்த்து வச்சிருக்கும் போது அதுக்கு ஒரு மடங்குக்கு 3 மடங்கு வீதமாக தண்ணியை அது சேர்த்து வச்சிருக்கும் உடம்புல. ஸோ நம்ம எப்போ இந்த கார்போஹைட்ரேட்ஸை கம்மி பண்ண ஆரம்பிக்கிறோமோ அதனால தான் இனிஷியல் ஸ்டேஜில் டக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு 1லேருந்து 1.5 கிலோ, 1.75 கிலோ, ஒரு சிலருக்கு அவங்க பாடி டைப்பை பொறுத்து 2 கிலோ இப்படியெல்லாம் குறையிறது தெரியும். ஸோ அதை உடனே நீங்கள் பாடியோட வெயிட் லாஸ் ஆகுதுன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. அது உடம்புல உள்ள தண்ணி தான் லூஸ் பண்ணுறோம், அது வாட்டர் லாஸ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தோம். ஸோ அந்த அளவுக்கு தண்ணி எல்லாத்தையும் உடம்பு லூஸ் பண்ணுது அப்படிங்கும்போது அந்த ஹைட்ரேஷன் கம்மியாகும் இல்லையா? ஸோ அப்போ உங்களுக்கு வந்து அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உடம்புக்கு இன்னும் தண்ணி தாக அடிக்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ நம்ம அதிகமாக தண்ணி ஆட்டோமேட்டிக்காக குடிக்க ஆரம்பிப்போம். அதனால தான் வெயிட் குறையிற மாதிரி இருக்கும், திரும்ப கூடும். அப்படிங்கும்போது அது குறைஞ்ச வாட்டர் வெயிட்டுங்கிறது ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல மேலே வரும்போது திரும்ப வெயிட் ஏறுற மாதிரி இருக்கும். ஸோ லோ கார்ப்ஸில் இருக்கும்போது இந்த கிளைக்கோஜன் ஸ்டோரு காலி ஆகிறனால காலியாகிற தண்ணியை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக்காக தண்ணி தாகம் அடிக்கும், அதை பார்த்து குடிக்கணும். ரெண்டாவது, நம்ம புரோட்டீன் இன்டேக் நல்லா எடுக்கிறோங்கும் போது அந்த புரோட்டீன் டைஜஸ்ட் ஆகிறதுக்கு அந்த புரோட்டீனோட மெட்டபாலிசத்துக்கு நிறையவே தண்ணீர் தேவைப்படும். ஸோ அந்த டைஜஷன் ப்ராசஸ்க்கு தேவைப்படுற அதிகமான தண்ணீர் ஆகட்டும், அந்த புரோட்டீன்லேருந்து வெளியேறுற நைட்ரோஜன் கழிவை உடம்புலேருந்து வெளியேற்றுறதுக்கு, யூரின் வழியாக வெளியேற்றுறதுக்காகட்டும், இதுக்கெல்லாம் தண்ணீர் நிறைய தேவைப்படும். அப்படிங்கும்போது ஸோ கரெக்டாக அட்ரஸ் பண்ணி குடிக்கணும். அடுத்த பாயிண்ட், நம்ம எங்கே லோ கார்ப்ஸில் இருக்கோம் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட செகண்டரி சிஸ்டம் ஃபேட் பேர்னிங்கிறது ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொன்னேன். ஸோ அதனால உடம்புல கீட்டோசிஸ் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆகும். ஸோ அதிலிருந்து எனர்ஜி கிடைக்கும். அந்த கீட்டோசிஸ் மூலயமா எனர்ஜி கிடைக்கும் போது அந்த கீட்டோன்ஸும் அதோட கழிவுகளும் வெளியேறதுக்கு, யூரின் வழியாக வெளியேறதுக்கு நிறைய தண்ணி குடிக்க தேவைப்படும். அப்படிங்கும்போது அதையும் அட்ரஸ் பண்ணி குடிக்கணும். ஸோ இப்படி புரோட்டீனோட கழிவுகள் போகும், இந்த கீட்டோசிஸோட கழிவுகள் போகும், இப்படி எல்லாமே யூரின் வழியாக கழிவுகள் போகும் போகும் சொல்லும்போது இந்த இடத்துல முக்கியமாக ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, நிறைய யூரினேஷன் ஆகுது, ஸோ அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உடம்புல தண்ணி குறையிறனால தண்ணி குடிக்கணும் தண்ணி குடிக்கணும்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்க கூடாது. அங்கே யூரினேட் ஆகும்போது நமக்கு அது கூட சேர்ந்து எலக்ட்ரோலைட்ஸையும் நம்ம லூஸ் பண்ணுவோம். ஸோ அதுக்காக நம்ம ரீஃபில் பண்ணும்போது சரியான விதம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புக்குள்ள தண்ணி எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி இந்த எலக்ட்ரோலைட்ஸும் முக்கியம். சோடியம், பொட்டாசியம் இந்த மாதிரி உள்ள எலக்ட்ரோலைட்ஸும் முக்கியம். ஸோ அதனால அதையும் சேர்ந்து ஃபில் பண்ணணும். அதனால தான் நமக்கு சம்டைம்ஸ் நான் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் எனக்கு கொஞ்சம் உப்பாக சாப்பிடணும் போல இருந்தது, மோர் குடித்தேன், இந்த மாதிரி சொன்னேன். ஸோ அந்த எலக்ட்ரோலைட்ஸ் சோடியமை நம்ம லூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த ஃபீல் தோணும். நமக்கு ஏதாவது கொஞ்சம் உப்பை ஒரு மோர் குடித்தாலோ இல்லை உப்பு போட்டு ஒரு லெமன் ஜூஸ் குடித்தாலோ நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி தோணும். இல்லைன்னா சாலட் மாதிரி ஏதாவது குக்கும்பர்லாம் எடுத்து வச்சா கூட அதில் கூட கொஞ்சம் உப்பு ஸ்ப்ரிங்கிள் பண்ணலாமான்னு தோணும். ஸோ இப்படி சோடியம் லாஸ் ஆகுதுச்சுன்னா அதுவே கூட நம்மளோட டேஸ்ட்லேயுமே டிஃப்ரென்ஸ் தெரியும். கொஞ்சம் சாப்பிடணும் போல் தோணும் போது தண்ணியை மட்டுமே ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு பதிலாக அங்கே சரியான வழி கொஞ்சம் உப்பும் சேர்த்து தண்ணி குடிக்கிறது, தண்ணி தாக அடிக்கும்போது. இல்லைன்னா நான் இப்போ சொன்ன மாதிரி மோரோ லெமன் ஜூஸ் வித் சால்ட்டோ இந்த மாதிரி இதில் நீங்கள் குடிக்கும்போது உங்கள் உடம்புல லூஸ் பண்ண எலக்ட்ரோலைட்ஸும் ஏறும், அதே மாதிரி தண்ணியோட லெவலும் ஏறும். உடனே ஐயோ லோ கார்ப்ஸ் டயட்லனா ரொம்ப அதிகமாக தண்ணி குடிக்கணும்னா நான் முதலே குடிக்க மாட்டேன், இப்போ எனக்கு நான் அட்ரஸ் பண்ணி குடிக்கலைன்னா என்ன ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிம்பிள் அதே டிப் தான். நீங்கள் சிப் டெஸ்ட் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் தண்ணி அதிகமாக குடிக்கிறது உங்களுக்கே தெரியும், என்னடா நிறைய தண்ணி தாகம் அடிக்கேன்னு. இது நார்மல் தான், நீங்கள் அதை அட்ரஸ் பண்ணி தண்ணி குடிங்க. அது சப்போஸ் உங்களுக்கு ப்ராப்பராக சென்ஸ் பண்ண தெரியலன்னா நான் சொன்ன சிம்பிள் சிப் டெஸ்ட்டுங்கிறத அடிக்கடி நீங்கள் ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு தடவை, 1 ஹவருக்கு ஒரு தடவையோ நீங்கள் குடிச்சு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ தண்ணி வேணுமோ அது உள்ளே போயிட்டே இருக்கும். ஸோ இந்த ஒரு சின்ன டாபிக், ஆனால் முக்கியமான டாபிக் தான் உங்கள் கூட இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அது போக இன்றைக்கி உள்ள ஆக்டிவிட்டி என்னது, என்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறதையும் இது கூட ஆட் பண்ணி விட்றேன். வெயிட் என்னங்கிறதையும் போடுறேன். டெய்லி போட்டுட்டு நான் சொல்லவும் செய்கிறேன், வெயிட்டை டெய்லி பார்க்காதீங்க. ஸோ இந்த தண்ணி உள்ள தண்ணி லெவல் எவ்வளோ இருக்குங்கிறத பொறுத்து கூட நம்மளோட வெயிட் கூட காமிக்கிறது கம்மி காமிக்கிறதெல்லாம் இருக்கும். அப்படின்றனால தான் எவ்ரிடே பார்த்து ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது. அது மாதிரி சாப்பிட்ற விஷயங்கள் கூட நான் சாப்பிட்டதை பார்த்து இதை ரிப்பீட்டடாக சொல்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, உடனே ஒரு ஃபேட் லாஸ் சேலஞ்ச் ஒன்று பண்ணுறோன்னா நான் என்ன சாப்பிட்டேன், நான் எத்தனை மணிக்கு சாப்பிட்டேன், இது அப்படியே உங்களுக்கும் சூட் ஆகும்னு நினைக்காதீங்க. ஜஸ்ட் லோ கார்ப்ஸில் என்னென்னலாம் நீங்கள் ப்ரோட்டீன் அண்ட் ஃபேட்டோட காம்பினேஷனில் சாப்பிட்லாங்கிறத காமிக்கிறதுக்காக தான் ஜஸ்ட் ஆப்ஷன்ஸ் காமிக்கிறேன். அது நம்ம என்னென்ன சாப்பிட்லான்னு ஒரு வீடியோவே டீட்டெயில்டாகவும் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் அதிலிருந்து உங்களுக்கு வேணுங்கிற டைமில் உங்களோட பசியை தெரிஞ்சு உங்களோட அளவு என்னங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுங்கள்.
ஸோ இன்னைக்கு காலையிலையும் 6 to 7 என்னோட டான்ஸ் கிளாஸ் இருந்துச்சு. ஸோ 1 hour work out அந்த டான்ஸில் முடிஞ்சிச்சு. இது பழைய வீடியோ தான், ஜஸ்ட்டு சும்மா சொல்கிறதுக்காக ஆட் பண்ணி விட்டுருக்கேன், அவ்வளோதான். அதுக்கடுத்து 10 o'clock தான் ஜஸ்ட் ஒரு ஃபஸ்ட்டு காஃபியை க்ரீம் காஃபி குடித்தேன். சும்மா கொஞ்சோண்டு பம்கின் நட்ஸும் வால்நட்டு 4-5 எடுத்துக்கிட்டேன். ஏன் பசிக்கவே இல்லை, அதுவும் 10 o'clockக்கும் இவ்வளோ கம்மியாக சாப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நைட்டு ரிஷி நல்லா ஒரு க்ரீம் எல்லாம் போட்டு சிக்கன் பண்ணி கொடுத்தான். ஸோ ஏற்கனவே வேறு நான் எக்கு கொஞ்சோண்டு மஷ்ரூம் இந்த போர்ஷன்லாம் வச்சுருந்தேன். ஸோ அது கூட சேர்ந்து அந்த சிக்கனும் சாப்பிட்டனால அவ்வளோ ஹெவியாக இருந்துச்சு அது. அதனால் இன்றைக்கி காலையில் லேட்டாக 10 o'clock தான் காஃபியே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ மத்தியானம் கூட பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெருசாக ரொம்ப பெரிய ஒர்க் அவுட்டும் பண்ணாதனாலையும் ஒரு ப்ரோட்டீன் சாப்பிட்ணுன்னு கூட ஒரு மனசு ஒரு பிடிக்கலை. ஸோ அதனால தான் லிசன் டு your பாடி. நான் முதலே சொன்ன மாதிரி நேற்று நல்ல ஹெவியாக ஒரு சிக்கன் வித் ஃபேட் க்ரீம் எல்லாம் சேர்த்து போட்டனால இன்றைக்கி சிம்பிளாக சாப்பிடணும் போல் இருந்தது. ஒரு குக்கும்பர், கொஞ்சம் வெண்டைக்காய் பொரியல், அது கூட ஒரு குட்டி பவுலில் கர்டு மட்டுமே எடுத்துக்கிட்டேன். அரவுண்ட் 3 o'clock அவ்வளோதான். ஸோ இன்னும் நைட்டு ஏதாவது பசிச்சு நான் சாப்பிட்டேன்னா அதை எப்பவும் போல் அடுத்த நாள் வீடியோவில் ஆட் பண்ணி விட்றேன். வெயிட்டில் இன்றைக்கி பெரிய சேஞ்சஸ்லாம் ஒன்றும் இல்லை, 100 கிராம்ஸ் குறைஞ்சிருக்கு, அவ்வளோதான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Until then, bye, take care, be happy and stay fit.